பெண் குழந்தை தாலாட்டு. தமிழறிஞர் இராய.சொ. மானே மரகதமே மாமயிலே மாதரசே, தேனே திரவியமே தீங்கனியே கண் வளராய். மானே மரகதமே மாமயிலே மாதரசே, தேனே திரவியமே தீங்கனியே கண் வளராய். சோலை அருங்கிளியே சுந்தரியே தெள்ளமுதே, காலை கதிரொளியே கண்மணியே கண் வளராய். கோலமணி விளக்கே கோமளமே கோகிலமே, பாலை பழிக்கும் மொழி பாவையே கண் வளராய். குழலின் ஒளியதனை கோதாக்க வந்த மழலை மிழற்றும் மறு மாமணியே கண் வளராய். காந்தி அறமதனை காசினியெல்லாம் பரப்ப போந்த இளங்கொடியே பொன்னே நீ கண் வளராய். கம்பர் தமிழின் கவியின் உயர் கருத்தை இம்பர் வளர்க்க வரும் எந்திலாய் கண் வளராய். பாரதியார் பாட்டின் உயர் பண்பை பரறிய சீரதா செப்புவதற்கு செல்வமே கண் வளராய். தொல்காப்பியர் செய்த தொன்மையுடை சீர்நூலின் ஒல்கா பெருமை ஒளி பெற நீ கண் வளராய். சங்க தமிழினைய சால்புடைய நூலாய்ந்தே எங்கள் தவம் விளக்க எதமிலாய் கண் வளராய். பெண்ணை குறைவாக பேசும் நூற்கொள்கையெல்லாம் மண்ணில் புதைக்க வயிறியே கண் வளராய். கணவன் பிழை பொறுத்த கண்ணகி போல் கற்பை அணிகொள் பொறுமையோடு ஆள்வதற்கும் கண்வளராய். பெண்ணடிமை என்று சொல்லும் பேதை மடவார்தங்கள் கண் திறக்க வந்த பேரும் கற்பகமே கண்வளராய்.
வேற்று நாடாள விளையும் மடக்கொள்கை ஏற்றுளார் புன்மை இடியனி கண்வளராய். சாதியால் மேல் கீழும் சாதிக்கும் வன்கண்ணர் பேதையார் என்றறிய பெண்ணரசே கண்வளராய். சீரக்கும் தமிழ் மொழியில் சீலம் செறிந்த அறத்தை இனிதருளும் ஔவையாள் நீதானோ. மற்றோன் மனம் புகுதல் மாசு மகட்கென்றந்தாள் சொற்ற மருதி எனும் தொல்மகளும் நீதானோ. மற்றோன் மனம் புகுதல் மாசு மகൾക്ക് என்ற நாள் சொற்ற மருதி எனும் தொல்மகளும் நீதானோ. தீர்த்தன் அறம் வளர்த்த செல்வி எனும் எங்கள் சீர் சூடி கொடுத்த இளந்தொகையாள் நீதானோ. பாடி கொடுத்தும் பரமன் அடியினைக்கு சூடி கொடுத்த இளந்தொகையாள் நீதானோ. சீரை பார்த்து கணவன் செல்ல தமிழ் பாடி காரைக்கால் வந்த உயர் காரிகையும் நீதானோ. செங்கோன்மை நாட்டியே தென்பாண்டி நாடெளித்த மங்கையர்க்கு பேரரசா மாதரசி நீதானோ. தெள்ளு தமிழில் திறம்பாரமுரைத்த வள்ளுவனை ஈன்றெடுத்த மங்கை நல்லாள் நீதானோ. செஞ்சொல் அமிழ்தால் சிலம்பை இசைத்த உயர் அஞ்சொல் இளங்கோவின் ஆட்சியாள் நீதானோ.